செய்திகளை உங்கள் மனதில் விதைக்க வேண்டும், எதிர்காலம் சீரோடும் சிறப்போடும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை எண்ணத்தோடு திருச்சி மாவட்ட நூலகமும் திருச்சி மாவட்ட மைய நூலகத்தின் வாசகர் வட்டமும் அறிவியல் இயக்கம் இணைந்து பல்வேறு செயல்பாடுகளை தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க செய்யறாங்க. ஓவிய பயிற்சி, கதை சொல்லல், இப்ப நீங்க சொன்னீங்க நாட்டுப்புற கலைகள், அறிவியல் சம்பந்தமாக யோகா பயிற்சி, இப்படி ஏகப்பட்ட தலைப்புல உங்களுக்கு அற்புதமான செய்தியை சொல்றாங்க. தினமும் நீங்க அதுக்கு பெற்று மனசுல பதிய வச்சு வாழ்க்கையில் நிறைய பயன்படுத்தணும். இந்த நிகழ்ச்சியை மிக அற்புதமாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட மைய நூலகத்தின் மூத்த நூலகர் வணக்கத்திற்குரிய தனலட்சுமி மேடம் அவர்களுக்கும், நூலகர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும், என்னோடு அறிவியல் இயக்கம் சார்பாக பயணித்து வந்திருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க டாக்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கும், என் பேர் காந்தி, எல்லோருக்கும் இங்க இருக்க பெற்றோர்களுக்கும் காலை நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிட்டு ரொம்ப அற்புதமா கைத்தட்டணுமா? ஆ சரியா? சிறப்பு, மகிழ்ச்சி. இப்போ கலைன்னா என்ன தெரியாது இல்லையா? சரியா? கலைன்னா என்ன சாமி? இப்ப இப்ப நீங்க கை தட்டுறீங்க இல்லையா, இது ஒரு கலை. சரியா? கை தட்டுறீங்களா? இது நம்ம படிக்கிற பாடத்தை கலையோடு சேர்ந்து பொருத்தி படிக்கிற பொழுது, இப்ப இருக்க நீங்க சின்ன கிளாஸ்ல பார்த்திருப்பீங்க, பாட்டெல்லாம் எப்படி கதை பாட்டு இந்த மாதிரி நிறைய கலையின் மூலம் தான் உங்களுக்கு கல்வியை புகுத்துறாங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாகும். அதன் மூலம் படிப்புல நிறைய கவனத்தோடு படிக்கலாம் என்ற அடிப்படையத்தோடு பண்றாங்க. அதேதான் நாங்க அறிவியல் இயக்கம் சார்பாக அறிவியல் செய்திகளை, அறிவியல் செயல்பாடுகளை பாடல் மூலம், செயல்பாடுகள் மூலம், நாடகங்கள் மூலம் தொடர்ந்து மாணவர்களுக்கு சொல்லிட்டு வரோம். சரியா? இப்போ ஒரு சில விஷயத்தை தான் உங்கள்கிட்ட சொல்ல போறோம். இப்ப நீங்க கை தட்டுறீங்க இல்லையா, நான் பாடுற கேக்குதா? பேசுற கேக்குதா? கேக்குதா கண்ணு? சரியா? நான் சொல்ற மாதிரி கை தட்டு, நான் சொல்ற மாதிரி கை தட்டுங்க. ரெடி ரெடி சொல்லு. Ready, one two three four five hi. சரியா? சரியா தட்டணும். Ready, one two three four five hi சொல்லிட்டேன். Ready, one two three four five hi. Ready, one two three four five hi. Super. இப்போ நீங்க நான் சொல்ற மாதிரியே, நான் பாடுற மாதிரியே நீங்க வாங்கி பாடி கை தட்டணும். சரியா? ஒத்த கைய தட்டும் போது ஓசைய வல்ல சொல்லுங்க. ஒத்த கைய தட்டும் போது ஓசைய வல்ல, பத்து கைய சேரும் போது யாருமே இல்ல. ஒத்த கைய தட்டும் போது ஓசைய வல்ல, ஒத்த கைய தட்டும் போது ஓசைய வல்ல, பத்து கையை சேரும் போது யாருமே இல்ல.
பத்து கையை சேரும் போது யாருமே இல்ல, எதுக்க யாருமே இல்ல, எதுக்க யாருமே இல்ல. Ready, one two three four five hi. சரியா? ஏன் ஏன் வாங்கி பாட மாட்டேங்கிறீங்க? பயப்படாதீங்க, சரியா? அன்பு குழந்தைகளே, அறிவார்ந்த குழந்தை செல்வங்கள் எத்தனையோ குழந்தைகள் இருக்கிற பொழுது இந்த பயிற்சியில நீங்க ஆர்வத்தோடு பயிற்சியை வந்து எடுக்கிறீங்க இல்லையா? உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. வாங்கி பாடுங்க. சார் எனக்கு அவ்வளவு பாட்டு தெரியாது சார், எனக்கு பாட்டு வராது சார், என்னால ராகமா பாட தெரியாது சார், அப்படிலாம் நீங்க என்ன செய்யக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது. அன்பு குழந்தைகளே சொல்லுங்க பாருங்க. ஒத்த கைய தட்டும் போது ஓசைய வல்ல, ஒத்த கைய தட்டும் போது ஓசைய வல்ல, பத்து கையை சேரும் போது யாருமே இல்ல, பத்து கையை சேரும் போது யாருமே இல்ல, எதுக்க யாருமே இல்ல, எதுக்க யாருமே இல்ல. Ready, one two three four five hi. சின்ன மாடு நாலு ஒன்னா சேர்ந்து நின்னப்போ, சின்ன மாடு நாலு ஒன்னா சேர்ந்து நின்ன, சீறி வந்த சிங்கம் கூட பயந்து ஓடுச்சான், சீறி வந்த சிங்கம் கூட பயந்து ஓடுச்சான். சொன்ன கதை யாருக்குத்தான் தெரிஞ்சு கொள்ளணும், சொன்ன கதை யாருக்குத்தான் தெரிஞ்சு கொள்ளணும், நான் சொல்லுறத சொல்லி புட்ட புரிஞ்சு கொள்ளணும், நான் சொல்லுறத சொல்லி புட்ட புரிஞ்சு கொள்ளணும். ஒத்த கைய தட்டும் போது ஓசைய வல்ல, ஒத்த கைய தட்டும் போது ஓசைய வல்ல, பத்து கையை சேரும் போது யாருமே இல்ல, பத்து கையை சேரும் போது யாருமே இல்ல, எதுக்க யாருமே இல்ல, எதுக்க யாருமே இல்ல. Ready, one two three four five hi. காட்டுக்குள்ள வேட விரிச்ச வலைக்குள்ளதா, காட்டுக்குள்ள வேட விரிச்ச வலைக்குள்ளதா, மாட்டிக்கிச்சா சின்ன பூரா தன்னந்தடியே, மாட்டிக்கிச்சா சின்ன பூரா தன்னந்தடியே. பாட்டு பாடி பறவை எல்லாம் சேர்ந்து கிட்டுதா, பாட்டு பாடி பறவை எல்லாம் சேர்ந்து கிட்டுதா, வளையெடுத்து வானத்தில பறந்து போனுச்சான், வளையெடுத்து வானத்தில பறந்து போனுச்சான். ஒத்த கைய தட்டும் போது ஓசைய வல்ல, கைய தட்டும் போது ஓசைய வல்ல, பத்து கையை சேரும் போது யாருமே இல்ல, யாருமே இல்ல, எதுக்க எதுக்க யாருமே இல்ல. Ready, one two three four five hi. ஒற்றுமையா எப்போது இருக்க வேணும், ஒற்றுமையா எப்போது இருக்க வேணும், வேற்றுமைய மறந்து பழக வேணும், வேற்றுமைய மறந்து பழக வேணும், நன்றாக படிச்சு வாழ வேணும், நன்றாக படிச்சு வாழ வேணும், நாட்டையும் வீட்டையும் காக்க வேணும், நாட்டையும் வீட்டையும் காக்க வேணும், நன்றாக படிச்சு வாழ வேணும், நன்றாக படிச்சு வாழ வேணும், நாட்டையும் வீட்டையும் காக்க வேணும், நாட்டையும் வீட்டையும் காக்க வேணும். Ready, one two three four five. Hi, super. அருமை குழந்தைகளே, எல்லாம் கை மேல தூக்குங்க. ரொம்ப சூப்பரா பாடுனீங்களா? எல்லாருக்கும் என்ன தரணும்ப்பா? பரிசு தருவோமா? எல்லாருக்கும் பரிசு தருவோமா? சரியா? கை மேல தூக்குங்க. அப்படியே தோள்பட்டை பின்னாடி கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்களா? அப்படியே தட்டி கொடுங்க. சொல்லுங்க, very good, very good, very good. மொத்தம் மூணு பரிசு உங்களுக்கு. Very good, very good, very good. உங்களே நீங்க பாராட்டிட்டீங்க இல்லையா? இதான் பரிசு. அறிவார்ந்த குழந்தை செல்வங்களே, நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், நல்லா படிக்கணும். அந்த பாட்டை கடைசியா என்ன சொன்னோம்? Very good. நாட்டையும் காக்கணும், அதுக்கு நல்லா படிக்கணும். இது போன்ற பயிற்சி முகாம்கள், பள்ளிக்கூடத்தை நல்லா படிக்கணும். சரியா? தினமும் நிறைய புதிய செய்திகளை தெரிஞ்சுக்கணும், புத்தகங்கள் நிறைய படிக்கணும். சரியா? அது மாதிரி செய்திகளை நிறைய நம்ம மனசுல ஏத்திக்கிட்டா எதிர்காலத்துல நம்ம படிக்கிறப்ப படிப்பு ரொம்ப எளிமையாயிரும், ரொம்ப ஈஸி ஆயிரும். உங்களுக்கு எப்படி ஈஸியா இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும், ஆர்வமா இருக்கும், நல்லா படிக்கலாம். படிச்சா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கலாம், நம்ம அப்பா அம்மா நல்லா பாத்துக்கலாம், நம்ம ஊரை நல்லா பாத்துக்கலாம், நம்ம நாட்டை நல்லா பாத்துக்கலாம். சரியா? ஏன்னா படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? திருக்குறள் படிச்சுக்கலாம் நம்ம. திருக்குறள் தெரியுமா? தெரியுமா சாமி? என்ன திருக்குறள்? ஒரு குறள் ஏதாவது சொல்லுங்க. திருக்குறள். ஆஹ் அந்த பையன் சொல்ல மாதிரி என்ன புடி புடி பாயிட்ட. சூப்பர். பாப்பா கை தட்டுங்க. அழகா சொன்னாங்களே, நிறைய குறள் சொல்றீங்க. அந்த பாப்பா சொன்ன குறள்ல கற்க ஆஹ் இந்த குறளோட மகிமை என்னன்னா, அதுல துணைக்கால் இருக்காது. துணைக்கால் எப்படி இருக்கும் பாத்திருக்கீங்களா? எப்படி இருக்கும் துணைக்கால்? ஆஹ் சூப்பர். ஆஹ் very good. அந்த துணைக்கால் இல்லாத ஒரு குறள் அது. சரியா? ஏன் அப்படின்னா திருவள்ளுவர் ஏன் அப்படி போட்டிருக்காரு அப்படின்னா, அதை ஏன் துணைக்கால் இல்லை அப்படின்னா, கல்வியை படிப்பை நல்லா படிச்சா யாருடைய துணையும் இல்லாமல் இந்த பூமியில இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யலாம், சொந்த கால்ல நிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க படிப்பை என்ன செய்யணும், ரொம்ப சிறப்பா படிக்கணும். சரியா? விளையாட்டா இப்ப உங்களுக்கு கல்வி முறை நிறைய அழகா வந்துருச்சு. ரொம்ப அற்புதமான விளை விளையாட்டா, ஆட்டமா, பாட்டமா, கொண்டாட்டமா, சிந்திக்க வைக்க உங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி அற்புதமான கல்வி எல்லாம் வந்துருச்சு. அற்புதமான கல்வி வந்துருச்சு. நம்ம தான் என்ன செய்யணும், சரியா அதை பயன்படுத்திக்கணும். இப்ப இந்த மாடிக்கு நம்ம எப்படி வந்தோம்? இந்த மாடிக்கு எப்படி வந்தோம்? எப்படி? ஆஹ் படிக்கட்டுல வந்தோம். சரியா? லிப்ட் படிக்கட்டுல வந்தோமா, ஒவ்வொரு படியா மேலே ஏறி வந்தோம். சரியா? அப்ப ஒவ்வொரு படி மேலே ஏறி வரப்பதான் இவ்வளவு உயரத்துக்கு நம்மளால வர முடியுது. அப்ப வாழ்க்கையில நம்ம உயரணும்னா நம்ம என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். சரியா? அந்த படிக்கட்டு மாதிரி படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல நூலகங்கள் இங்க பாத்தீங்களா, கீழே அக்கா தம்பிங்களாம் நிறைய பேர் படிக்கிறாங்களா, அவங்களாம் நிறைய போட்டித் தேர்வுகள் அற்புதமா அங்க வந்து நூலகங்கள் நூலகர் வந்து அற்புதமான புத்தகங்களை அரசிடமிருந்து பெற்று நல்ல வாய்ப்போட வசதி வாய்ப்போட நாமெல்லாம் படிச்சு முன்னேறதா இந்த நூலகத்தை பயன்படுத்தணும், பயன்படுத்துறாங்க. நூலகத்தை வச்சிருக்காங்க. அது இல்லாம சிறப்பா பயன்படுத்தணும். சரியா? சிறப்பா பயன்படுத்தணும். குட்டி பைய சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். பள்ளிக்கூடம் போக சந்தோஷப்படுவோமா? சந்தோஷப்படுவோமா? எத்தனை பேருக்கு பிடிக்காது? சரியா? நல்லா பிடிக்கும் எல்லாருக்கும். ஆனா நான் சொன்ன மாதிரி கல்வி முறையெல்லாம் மாறிடுச்சு. சரியா? ஆனா எப்படி ரொம்ப அருமையா இருப்பாரு ஒரு பையன், எப்படி பாடுறான் கிராமத்துல, குட்டி பையன் சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். குட்டி பையன் சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். நம்ம ஊரு பள்ளிக்கூடம் மாறி போயாச்சு, இப்ப டீச்சர் கையில் இருந்த பெரம்பு காணாம போச்சு. நம்ம ஊரு பள்ளிக்கூடம் மாறி போயாச்சு, இப்ப டீச்சர் கையில் இருந்த பெரம்பு காணாம போச்சு. குழந்தையோட டீச்சர் இங்கே நட்புறவாச்சு, குழந்தையோட டீச்சர் இங்கே நட்புறவாச்சு. இப்ப பயம் இல்லாம பையன் படிக்கும் காலம் வந்தாச்சு, இப்ப பயம் இல்லாம பையன் படிக்கும் காலம் வந்தாச்சு. குட்டி பையன் சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். டீச்சர் போல இவனும் இங்கே போர்டில் எழுதுறான், சக பையனோட பாடம் எல்லாம் கலந்து பேசுறான். டீச்சர் போல இவனும் இங்கே போர்டில் எழுதுறான், சக பையனோட பாடம் எல்லாம் கலந்து பேசுறான். மாடி வீட்டு மாமா போல பேப்பர் படிக்கிறான், மாடி வீட்டு மாமா போல பேப்பர் படிக்கிறான். இப்ப பயமில்லாம பள்ளி கூட சென்று வருகிறான், பயமில்லாம பள்ளி கூட சென்று வருகிறான். குட்டி பையன் சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். குழந்தையோட தனித்தன்மை வெளியே வருகிறது, அவன் ஓவியனா கலைஞனான்னு புரிஞ்சு போகுது. குழந்தையோட தனித்தன்மை வெளியே வருகிறது, அவன் ஓவியனா கலைஞனான்னு புரிஞ்சு போகுது. விஞ்ஞானியா வளர இப்ப வழி பொறக்குது, விஞ்ஞானியா வளர இப்ப வழி பொறக்குது. இந்த கல்வி முறை மக்களிடையே நம்பிக்கை வளர்க்குது, இந்த கல்வி முறை மக்களிடையே நம்பிக்கை வளர்க்குது.
குட்டி பைய சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். குட்டி பைய சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். சொல்லுங்க, குட்டி பைய சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். குட்டி பைய சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். குட்டி பைய சிட்டுவுக்கு ரொம்பவே சந்தோஷம், இப்ப பள்ளிக்கூடம் போவதிலே ரொம்பவே கொண்டாட்டம். குழந்தைகளே, நல்ல வாய்ப்பை பயன்படுத்துங்க, சரியா? ஐயா ஸ்ரீதரையா வந்திருக்காரு. அவர் ஒரு முனைவர் பட்டம், அதாவது காலேஜ்ல வாத்தியார் சொல்றாங்க இல்லையா, காலேஜ்ல ஆசிரியர், பேராசிரியர், அந்த படிப்பு படித்தவர். அவர் உங்களுக்காக, மாணவருக்காக தொடர்ந்து அறிவியல் சிந்தனை வைத்து விதைத்துக் கொண்டு கூடிய அற்புதமான மனிதர், நல்ல கலைஞர், சரியா? இப்ப அவர் நம்மிடையே பல்வேறு செய்திகளை சொல்ல வர்றார். அவருடைய பலத்த கைத்தட்டலோடு அழைக்கலாமா அவரை?